இன்றைய வீடியோவை முழுசா பாருங்க, ஒரு வார்த்தையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வேல் பூஜை உங்களுக்கு பயன் தரும்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், முருகா சரணம் நு கமெண்ட் பண்ணுங்க. முருகன் அருள் உங்களோட இருக்கட்டும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். ஒரு பக்தன் கூட இதை தவறவிடக்கூடாது. முருகன் அழைக்கிறார், கேட்போமா? இந்த வேல் பூஜை உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தால் முருகன் அதிசயம் நடக்கும். இந்த ஒரு தவறு செய்தா பலன் தாமதமாகும். வேல் பூஜை ஏழ்மையை வெட்டும் முருகன் ஆயுதம். இந்த மந்திரம் தெரியாம பூஜை பண்றீங்களா? வேல் பூஜை செய்வது எப்படி? Step by step. சிறந்த நாள் மற்றும் நேரம்: செவ்வாய், வெள்ளி, கிருத்திகை, சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம். காலை ஐந்து முதல் ஏழு வரை, மாலை ஆறு முதல் எட்டு வரை. தேவையான பொருட்கள்: முருகன் வேல் படம், வேல் சிலை, மஞ்சள், குங்குமம், சந்தனம், மலர்கள், செவ்வந்தி, மல்லி, தீபம், தூபம், பழம், தேன், பால், விபூதி, பஞ்சாமிர்தம் இருந்தால். பூஜை முறை: வீடு சுத்தம் செய்து குளித்து சுத்த ஆடை அணியவும். வேல் அல்லது முருகன் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைக்கவும். விநாயகர் வணக்கம். ஓம் கணபதையே நமக பதினொன்று முறை. வேலுக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு அலங்கரிக்கவும். தீபம், தூபம் காட்டவும்.